நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வீட்டிலிருந்து படிக்கிறவங்க எப்படியெல்லாம் படிக்கணும், எப்படி ஈஸியாக பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைய தினம் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரண்ட் அஃபேர்ஸ் படிப்போமா வேணாமா, எப்படி படிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதற்கான பதில் இந்த வீடியோ எண்டில் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். வீடியோவை கடைசி வரை மறக்காமல் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் சொல்லுங்கள் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நீங்கள் எந்த அளவுக்கு டைம் வந்து ஒதுக்கணும். இந்த 2024 குரூப் 4ல் கேட்டேன் கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வேணும்னே வந்து நம்மளை எப்படி மார்க் வந்து கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி அவங்க வந்து கொஸ்டின் எடுத்திருக்காங்க. அதையெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணுமா, ஜிஎஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா, ஜிஎஸ்க்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், நம்மளுக்கு தமிழ் மேக்ஸ் முக்கியத்துவமா, எல்லாம் இந்த வீடியோ எண்டில் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அதாவது நான் வந்து வீட்டில் இருந்து தான் படிக்கிறேன், குழந்தைகளை பார்த்துட்டு தான் படிக்கிறேன் அப்படிங்கிற பெண்கள் வந்து இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஏன்னா நம்மளோட சுச்சுவேஷன் வந்து எனக்கு தான் தெரியும். இப்போ வந்து காலையில் இருந்து நைட்டு வரை படிக்கிறாங்க, பிகினர்ஸ் வந்து படிக்கிறாங்க, அவங்க வந்து மேரேஜ் ஆகாதவங்க, அவங்க வந்து ஃபுல்லாக படிக்கிறாங்க, கரண்ட் அஃபேர்ஸ்க்கெலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் என்ன பண்ண முடியாது, கன்ஃபார்ம்டு கொஸ்டின்ஸ் ஏரியாவை நம்மளால் கவர் பண்ண முடியாது. இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுற டைமை நம்ம வந்து தமிழுக்கு கொடுத்தா போதும். இப்போ வந்து நான் வந்து தமிழில் 96 போட்டதுனால எனக்கு வந்து ஜிஎஸ்ல நான் 55 கொஸ்டின்ஸ் தான் போட்டிருக்கேன். அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு தேவை ஒரு போஸ்ட்டு, ஓகே தானே? அந்த மாதிரி நீங்களும் படிக்கணும், போஸ்ட் வாங்கணும் வீட்டில் இருந்துகிட்டே அப்படின்னு நினைக்கிறவங்க கரண்ட் அஃபேர்ஸை இந்த மெத்தடில் இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நோட்டு போட்டு நம்ம எல்லாம் அழகாக தான் எழுதி வைக்கிறோம். கடைசியில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு கூட டைம் இருக்காது. ஸோ இப்போ வந்து கடைசியாக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எக்ஸாமுக்கு வந்து நாள் நெருங்க ஆரம்பிச்சிருச்சு. தமிழ் ரிவிஷன் கொடுக்கணும், மேக்ஸ் ரிவிஷன் கொடுக்கணும், ஜிஎஸ் ரிவிஷன் கொடுக்கணும். அப்போ கரண்ட் அஃபேர்ஸை என்னால் முக்கியத்துவம் கொடுக்கவே முடியல. ஐயோ, நம்ம கரண்ட் அஃபேர்ஸை கடைசி வரை படிக்க முடியலை. அப்போ என்ன பண்ணேன், மந்த்லி டாப் 100 இந்த மாதிரி வந்து எடுத்து கடைசி அதை மட்டும்தான் படித்தேன். முன்னாடி நான் நோட்டு போட்டேன், எல்லாம் வந்து பண்ணினேன், இப்படி எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எதுவுமே வந்து கடைசியாக என்னால் ரிவிஷன் பண்ணவே முடியலை. ஏன்னா நம்ம சப்ஜெக்ட்டுக்கே வந்து கொடுக்க முடியலை. கண்டிப்பாக நம்ம கையில் இருக்குது அந்த மார்க்கு, அந்த மார்க்கையே நம்மளால் ரிவிஷன் கொடுக்க முடியல அப்படின்னா இந்த கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து படிக்கிறதுக்கு டைம் கிடைக்கல. கடைசியாக பார்த்துப்போம் பார்த்தோம்னா கடைசி வரை படிக்கல. ஸோ அந்த தப்பை வந்து நீங்களும் பண்ணாதீங்க, படிங்க. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நான் எல்லாம் படிச்சுட்டேன் அப்படிங்கிறவங்க முக்கியத்துவம் கொடுங்க. இப்போ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறேன், காட்டுறேன். அதை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு ஐடியா வரும் பாருங்கள். நம்ம என்ன தான் படித்தாலும் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க பாருங்கள். இந்த கொஷினை பாருங்களேன், இந்த கொஷினை பாருங்கள், இது எப்படி கேட்டிருக்காங்க பாருங்கள். பார்க்கும் உங்களுக்கே தெரியும் எல்லாமே பாருங்கள். வெறும் நம்ம வந்து அவ்வளோ இயர்ஸ் படித்தா இங்கே ஏற்கனவே நம்ம குழப்பத்தில் இருக்கோம். நம்மளை கேட்குறதுக்காக எத்தனை கோடி, அதுவும் அக்யூரேட்டாக நம்ம வந்து மனப்பாடம் பண்ண சொல்கிறாங்க. அது எப்படி நம்மளால் முடியும்?
இப்படி படித்தாலும் அப்படி ஞாபகம் இருக்குமா அந்த டேட்டா? பாருங்கள். அப்போ இந்த மாதிரி கொஷின் கேட்குறாங்க. இப்போ என்னோடய ஃப்ரெண்டு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு பையன்லாம் நல்லா தான் வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. 6 month 7 month previous year எல்லாமே பார்த்தாங்க. அவங்களாலேயுமே நான் போட்ட அளவுக்கு தான் கொஷின் போட முடிஞ்சது. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது, கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கல அப்படின்னா என்னால் பாஸ் பண்ண முடியாது அப்படின்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம வந்து தமிழை நல்லா படிச்சுக்கணும், மேக்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், ஜிஎஸ்ஸை படிச்சுக்கணும், கரண்ட் அஃபேர்ஸு மந்த்லி டாப் 100 பார்த்தா கூட போதும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறையா கேட்டிருக்காங்க. அதுவுமே இப்போ ரொம்ப 2020க்கு முன்னாடி 2015 இந்த மாதிரி போயிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அப்போல இருந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே படிக்க முடியுமா? நம்ம வந்து ரீசெண்டாக இப்போ வர்ற ஸ்கீம்ஸே நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னாவே தலை சுற்ற ஆரம்பிச்சிரும். ஸோ அவ்வளோ ஸ்கீம்ஸ் வருது. அதில் இம்பார்ட்டன்ட் ஸ்கீம்ஸு அதை மட்டும் நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ இந்த வீடியோ வந்து பாருங்கள். இப்போ வாங்க பார்க்கலாம். அதுக்கடுத்து பாருங்கள், ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதி உதவியுடன் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டத்தின் செயலாக்க காலம் எத்தனை ஆண்டுகள்னு கேட்டிருக்காங்க. இதில் யாரோட இந்த இது போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஜப்பானுங்கிறத ஞாபகம் வைக்கலாம். இந்த இயர்ஸு இந்த எத்தனை ஆண்டுகள், ஏன்னா ஆண்டுகள் ஆண்டுகள்னே கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும் போது எல்லாமே 5ஆக தான் இருக்கும், 4ஆக தான் இருக்கும், 6ஆக தான் இருக்கும். எதுக்கு 4 கடைசியில் படிப்போம், படிச்சுட்டு எதுக்கு 4 5 அப்படிங்கிறது தெரியாமல் போயிடும். அப்போ இந்த மாதிரி கேட்டால் எப்படி கரெக்டாக நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. இதுவும் பாருங்கள், கோடியில் கேட்டு வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்கள், தமிழ்நாடு 2022-23 ஆண்டிற்கான தமிழ்நாடு மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் அதே காலகட்டத்தில் இந்தியாவில் GDP வளர்ச்சி விகிதமாக 7.24% எதிராக டேஷ் வளர்ச்சி அடைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. அதுவும் பாருங்கள், பாயிண்ட் எப்படி வச்சுருக்காங்க, நியரஸ்ட்டாக வச்சுருக்காங்க. நம்ம 8ன்னு ஞாபகம் வச்சுட்டு போயிருப்போம், அவங்க வந்து 10ஆ 12ஆ வேணும்னே இவங்க வந்து கொஷின் எடுக்கிற மாதிரியே தான் இருக்குது. நம்மளை வந்து எப்படி கலட்டி விடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் என்னத்தை படித்தாலும் யாருமே அடிச்சிருக்க மாட்டாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு வருஷமாக நீங்கள் ரூம் போட்டு படித்தாலும் என்ன பண்ணியிருந்திருக்க மாட்டாங்க, அடிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம வீட்டில் இருந்து படிக்கும்போது மற்ற சப்ஜெக்டை படிச்சுட்டு கரண்ட் அஃபேர்ஸை வந்து 100 கொஸ்டின்ஸு, இந்த செலக்டட் இந்த இராணுவ சம்மிட்ஸ் போடுவாங்க, ஸ்கீம்ஸ் போடுவாங்க, புக்ஸ் அண்ட் ஆத்தர், அவார்ட்ஸு, இந்த மாதிரி கொஞ்சம் பார்த்துட்டு டாப் 100 பார்த்தாலே போதும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸை வந்து நீ காலையிலேயே ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா கரண்ட் அஃபேர்ஸ் அதை பார்த்துட்டு எனக்கு வந்து இந்த வீடியோஸ் வந்து கொடுக்கணும். ஹவுஸ் ஒய்ஃப் நீங்கள் வீட்டில் இருந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்மார்ட் ஒர்க் தான் பண்ண போகிறோம், ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறது இல்லை. ஹார்ட் ஒர்க் பண்ணால் நம்மளால் ரொம்ப நம்மளுக்கு இருக்கிற ஒர்க்கில் நம்ம ரொம்ப இதாயிருவோம். ஸோ ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்கள், எப்படி நம்ம வந்து மார்க்கை பிடிக்கலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணி பண்ணுங்கள், ஓகேவா? அதுக்கடுத்து பாருங்கள், மங்கள் மலை திட்டம் ஸ்கீம் வந்து படிக்க சொல்கிறாங்க. ஸ்கீம் வந்து நம்ம படிச்சுட்டு போகிறோம். எந்த வருஷத்துலேருந்து கேட்டிருக்காங்க பாருங்கள், 2012-13 கேட்டிருக்காங்க. அப்போ அவ்வளோ ஸ்கீம்ஸ் வந்து ரீசெண்டாக போட்ட ஸ்கீம்ஸ் எல்லாம் படுத்துட்டு போயிருக்கோம். அப்போ இவங்க அங்கே போனாங்கன்னா நம்ம எப்படி அடிக்க முடியும்? ஸோ இப்போ அதுவும் போச்சு. தமிழ்நாட்டில் ரத்த சோகை முக்த் பாரத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இதுவுமே பாருங்கள், 2020க்கு முன்னாடி உள்ளது. அப்போ எத்தனை வருஷம் கரண்ட் அஃபேர்ஸ் படிப்பீங்க? நல்லா பாருங்கள், நீங்களே யோசிங்க. பின்வரும் எந்த மாநிலம் சதுப்பு நிலமானை விலங்காக கொண்டுள்ளது? இது வந்து கொஸ்டினே தப்பு, அதனால எல்லாருக்கும் வந்து என்ன பண்ணிடுவாங்க, மார்க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. அக்ஜாய்ஷின் டேஷ் மற்றும் சீனாவிற்கு இடையே சர்ச்சைக்குரிய பகுதியாக இருந்துள்ளது. இந்த பிளேஸ் வந்து எந்த நாட்டுக்கும் இடையில சர்ச்சைக்குரிய பகுதி அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கும் இடையிலையா. ஸோ இது வந்து நம்ம ஆப்ஷனை பார்த்து எலிமினேட் பண்ணி இந்தியா இருக்குது அப்படின்னு போட்ட மாதிரி போட்டால் என்ன ஆகும், கரெக்டாகும். ஃபஸ்ட்டு யாருமே என்ன பண்ண கரண்ட் அஃபேர்ஸ் 2 வருஷம் படித்தவங்க கூட என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, எதுவுமே அடிச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி இந்த உச்சி மாநாடுகள் வந்து நம்ம இந்த முக்கியமான பகுதிகளில் இந்த உச்சி மாநாடுகள்லாம் அங்கங்கே நடக்கும். அதை பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கொஷின் அடிக்கலாம். அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாக கொஷின் கேட்டிருக்காங்க. ஆனால் ரொம்ப முன்னாடி இருந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. பாருங்கள், சமக்ரா சிக்ஷா அபியா திட்டத்தின் நோக்கம் வந்து ஸ்கூல் புக்லேயும் இருக்குது. பட் இது வந்து ஒரு ஸ்கீமு. அதுக்கடுத்து புக்கு கேட்டிருக்காங்க பாருங்கள். அம்பேத்கர் ஒரு வாழ்க்கை என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு என்ன பண்ணியிருக்காங்க, புக்கு கேட்டிருக்காங்க. ஸோ வந்து நம்ம என்ன பண்ணலாம் இந்த மாதிரி, ஏன்னா இது வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் இல்லையா. இந்த மாதிரி ஒரு பேர் அந்த புக்கை இது ஒரு சின்ன ஷார்ட்கட் வச்சு சின்ன ட்ரிக் மாதிரி இந்த புக்ஸை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸ்கீம்ஸு ரீசெண்டாக போட்டதை பாருங்கள். ரொம்ப எவ்வளோ ஸ்கீம்ஸ் வந்து நம்ம பார்க்குறது, ஸ்கீம்ஸ் வந்து கேட்குறாங்க. இந்த உச்சி மாநாடுகள், இந்த மாதிரி முக்கியமான மாநாடுகள் எங்கே நடக்குது அதை மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி பார்த்தா நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 2-3 கொஸ்டின் வந்து அடிக்கலாம். இதில் வந்து முன்னாடி இருந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதெல்லாம் 2012 அங்கே போக முடியாது. இதெல்லாம் டேட்டாவாக இருக்குது. அப்போ யாருமே அதெல்லாம் என்ன பண்ண முடியாது, அடைச்சிருக்க முடியாது. இந்த தடவை கொஷின் வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கரண்ட் ஈவெண்ட்டு தெரியுமா அப்படிங்கிறத எதிர்பார்க்குறாங்க. பட் வந்து அதை வந்து நம்ம டெய்லி நியூஸ் பார்த்துட்டு ப்ராக்டிக்கல் லைஃபாக அதை கொண்டுட்டு வரும்போது மட்டும்தான் அது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், உட்காந்து என்ன பண்ணுவோம், மனப்பாடம் தான் பண்ணுவோம். டெய்லி நியூஸ் பார்க்குற பழக்கம் இருக்கிறவங்கன்னா ஈஸியாக வந்து பிக்கப் பண்ணிடலாம். நம்ம வந்து நியூஸ்லாம் பார்க்க மாட்டோம், எனக்கும் அந்த பழக்கம்லாம் கிடையாது. ஓகேவா? அதுக்கடுத்து இந்த கொஷின் வந்து நான் வந்து இந்த டாப் 100 படிச்சுட்டு போவோம் இல்லையா, அது படிக்கும்போது வந்தது. அதனால இந்த கொஷின் வந்து என்னால் அடிக்க முடியுது. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் படித்தவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்கள், நீங்களே யோசிங்க. 2 வருஷம் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறாங்க. என்னுடைய நண்பருமே எனக்கு தெரிஞ்சவங்களாம், அக்கா நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கலையா அப்படின்னு தான் கேட்டாங்க. நான் வந்து எக்ஸாம் போகிறப்ப டாப் 100 பார்த்துட்டு போனேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி அந்த இராணுவ சமிட்ஸு இதெல்லாம் பார்த்தேன். ஒரே அந்த அவ்வளோ பார்த்துட்டு எந்த நாடு எது எதுவுமே அதனுடைய கருப்பொருள் என்ன, அதை பாருங்கள் இதை பாருங்கன்னா சொன்னாங்க. பார்த்துட்டு எதுவுமே ஞாபகம் இல்லைங்க. எக்ஸாமுக்கு போகிறவங்க மைண்டு பிளாங்காக தான் இருந்துச்சு. அங்கே போய் படிச்சுட்டு போனதெல்லாம் ஞாபகம் வந்தது, 2-3 கொஸ்டின் ஞாபகம் வந்துச்சு. ஓகேவா? ஸோ இதுலேருந்து என்னென்னா, நீங்கள் ஸ்கூல் புக்குக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க முடியுமோ கொடுங்க. அதைத்தான் வந்து நம்ம வந்து ரிப்பீட்டாக படிச்சுட்டே இருப்போம், திரும்ப திரும்ப படிப்போம். நான் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும்போது எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, சரி கரண்ட் அஃபேர்ஸ் இந்த எக்ஸாமுக்கு தானே, நம்மளுக்கு வந்து அடுத்த எக்ஸாமுக்கு கூட யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நோட்டு வந்து கிளியராக போடுறதில்ல. ஜிஎஸ்னால் ஏன்னா நம்ம வருஷம் வருஷம் என்ன எக்ஸாம் எழுதினாலும் அது நம்ம கையில் நோட்டு, இதை வந்து தூக்கி போட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் அஃபேர்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். இருந்தாலும் கடைசி டைமில் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா விட்டுட்டு போயிடக்கூடாதுல்ல எந்த கொஷினுமே. எல்லாருமே வந்து படிச்சுட்டு போனவங்க படிக்காமல் போனவங்களாம் வித்தியாசம் கிடையாது.
அவங்களும் இந்த எக்ஸாமை பொறுத்தளவில் 3 நாள் தான் போட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நீங்கள் வந்து படிக்காமல் போக வேணாம். நம்மளுக்கு வந்து பயம் இருந்துகிட்டே இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் படிக்காமல் போயிட்டு பாஸ் பண்ணவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. சயின்ஸுங்கிறோம், சயின்ஸில் இம்பார்ட்டன்ட் பார்த்துட்டு போயிட்டு பாஸ் பண்ணவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நானும் நிறைய பேர்கிட்ட படிக்கும்போது கால் பண்ணி கேட்பேன். நம்மளை வந்து ஒரு இன்ஸ்டியூட்காரங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யூடியூப் சேனல்ஸில் இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்குற சேனல்ஸில் கரண்ட் அஃபேர்ஸ் இவ்வளோ வந்திருக்கு, கரண்ட் அஃபேர்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுங்க, கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து குழப்பி விடுறாங்க. ஸ்கூல் புக்கிலேருந்து வர்ற கொஸ்டினை நீங்கள் அடிச்சீங்கன்னாவே கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸில் உங்களுக்கு ஒரு 3 கொஸ்டின் தெரிஞ்சால் போதும், 2 கொஸ்டின் நீங்கள் ஏபிசிடி போன்றதில் வந்துடும். இதுதாங்க பாஸ் பண்ணுறதுக்கான ட்ரிக்கு. எல்லாரும் பயந்துட்டு அவ்வளோ படிக்கணும் இவ்வளோ படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயப்படுறீங்க. தயவு செஞ்சு பயப்படாதீங்க. எல்லாத்தையுமே ஈஸியாக எடுத்துக்கோங்க. வீட்டிலேருந்து படிக்கிறவங்கள பாஸ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ கொடுத்துட்ருக்கேன். நான் வந்து படித்த மாதிரி நிறைய பேர் வீட்டில் இருந்து படிக்கிறீங்க. இன்ஸ்டியூட் போக முடியாதவங்க, இன்ஸ்டியூட் போகிறவங்க கூட பாஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா அவங்க வந்து அளவுக்கு அதிகமாக படிக்கிறாங்க. படித்தா அவங்களால என்ன பண்ண கொடுக்க முடியாது, ரிவிஷன் கொடுக்க முடியாது. ஜிஎஸ்மே நான் சொன்னபடி நீங்கள் 6th to 10th, அதாவது மோஸ்ட்லி 10th important கொடுங்க. இந்த ஜிஎஸ்க்கு எக்ஸாமில் எங்கே போயிருந்தாங்க, 11th 12th போயிருந்தாங்க. அந்த 11th 12th போயிருந்த கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கூட நான் காட்டுறேன். பேசிக்காக சிம்பிளாக தாங்க கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. 11th 12th ஸ்டேட்மெண்ட்டாவோ கூற்றாவோ அப்படியே எடுத்து வைக்கல. பாக்ஸ் கொஸ்டின் அப்படியே அழகாக எடுத்து வச்சுருந்தாங்க. அதாவது எப்படி நம்ம பார்த்ததுமே ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு எழுதி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு சிம்பிள் கொஸ்டின், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற கொஸ்டின், அந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்படுத்தலை. ஓகேவா? தமிழுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. தமிழில் 95 வாங்கணும், அந்த அளவுக்கு நீங்கள் படிங்க. மற்ற கரண்ட் இவெண்ட்டுக்கெலாம் நான் முக்கியத்துவம் கொடுக்கல, அதான் சொல்கிறேன். நீங்கள் டாப்பராக வரணும், எனக்கு பயமாக இருக்குது. நான் அதாவது பயத்தை போக்குறதுக்கு தான் இந்த வழியே. நம்ம ஏன்னா ஒரு சப்ஜெக்ட் படிக்கல அப்படின்னா எக்ஸாமுக்கு முன்னாடி தூக்கம் வராது. நான் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கல, கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கல புலம்பிட்டே தான் இருந்தோம். மேக்ஸு கூட என்ன பண்ணோம், ஸ்கூல் புக் சம்ஸு கடைசி டைமில் என்ன பண்ணுறது, முந்தின நாள் காலையில் அன்னைக்கு 4 மணிக்கு எந்திரிச்சு அன்னைக்கு காலையில் மேக்ஸ் புக் எடுத்து அந்த ஸோ ஒரு சில சம்ஸ் முக்கியமான பகுதி இது அப்படியே வந்தாலும் வந்துருங்க, அப்படியே பார்த்துட்டு போங்க, அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு போங்க, அப்படியே வந்து ஆன்சரை மனப்பாடம் பண்ணிட்டு போனால் அடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி கூட அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு கூட பண்ணிகிட்டு இருந்தோம். அதெல்லாம் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா இங்கே கொஸ்டின் வந்து இருந்தது வேறு லெவலு. ஸோ அப்படி நம்ம அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு யாருமே பயப்படக்கூடாதுங்க. நீங்கள் படிக்கிறவங்க ஜாலியாக படிக்கணும், தெரிஞ்சால் அடிக்க போகிறோம். ஏன்னா பயமே எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இருந்துச்சு. நிறைய பேர் படிக்கிறாங்க, இன்ஸ்டியூட்டில் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயம், எனக்கு பயம். ஆனால் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து ஓவரால் ரேங்கில் இப்போ 1600 வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது இன்ஸ்டியூட் படிக்கிறவங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு முன்னாடி ஒரு 1200 பேர் தான் டாப்பர்ஸே இருக்காங்க. அதுவும் நான் வந்து 2 கொஸ்டின் கேர்லெஸ் மிஸ்டேக்கில் விட்டுட்டேன். அதையும் போட்டிருந்தேன்னா கம்யூனல் ரேங்க் 1000க்குள் 1000 உள்ளேயே வந்திருப்பேன். ஸோ அவ்வளோதாங்க படிக்கிறவங்க கண்டிப்பாக எஃபோர்ட் போட்டு செலக்டட் டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வராமல் இருக்க போகிறதில்ல, வந்துடும். அந்த புரிதல்லையே நீங்கள் எக்ஸ்ட்ரா வர்ற கொஸ்டினை நீங்கள் வந்து என்ன பண்ணிட முடியும், அடிச்சிட முடியும். கண்டிப்பாக ஈஸியாக ஜிஎஸ்க்கு ஒவ்வொரு யூனிட்டுக்கும் 10 10 பாடம் படிக்க போகிறோம். தமிழை மட்டும் திருப்ப திருப்ப தமிழ் மேக்ஸை தாரகம் வந்துருங்க.
ஜிஎஸ் இதுகளை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. ஜிஎஸ் 75 கொஸ்டினில் கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பாருங்கள் 10 கொஸ்டின் வந்து அவுட் ஆயிடுது. அது வந்து என்ன பண்ணுவாங்க, நல்லா டெய்லி இது பண்ணுறவங்க மட்டும்தான். யாராலுமே இந்த கரண்ட் அஃபேர்ஸ்லாம் அடிக்க முடியல. டெய்லி நியூஸ் பார்க்குறவங்க கூட அடிக்க முடியல. அதனால தான் வந்து கட் ஆஃப் இந்த அளவுக்கு குறைஞ்சி வந்திருக்கு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இதுவரை கேட்டவரை உங்களுக்கு புரியும், தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இதனால நான் உங்களுக்கு என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நீங்கள் யாரும் பயப்படக்கூடாது. வீட்டில் இருந்து படிக்கிறவங்க கண்டிப்பாக பயப்படாமல் படிங்க. கண்டிப்பாக நம்மளாலையும் பாஸ் பண்ண முடியும். கரண்ட் அஃபேர்ஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குழப்பிக்காதீங்க. கரண்ட் அஃபேர்ஸ் எப்போ போங்க, நான் தமிழில் 95 அடிப்பேன், மேக்ஸில் 20+ போடுவேன், ஜிஎஸ்சில் 55+. நீங்கள் நல்லா பாருங்கள், ஜிஎஸ்சில் நீங்கள் ஒரு 60 போட்டீங்கன்னாவே என்ன ஆயிரும், உங்களோட ஸ்கோர் 176 போயிடும். நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம், அழகாக மார்க் வாங்கிடலாம். இந்த மாதிரி செலக்டட் லெசன்ஸ் படித்தாலே போதும். ஓகேவா? உங்களுக்கு அடுத்து வந்து ஒரு வீடியோ வந்து கொடுக்குறேன். கேளுங்க, உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் இருந்து படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கம். நிறைய பேர் பயப்படுறீங்க, பயந்துட்டே எக்ஸாம் எழுத வர்றது கிடையாது. கண்டிப்பாக வாங்க, நம்மளாலையும் படிக்க முடியும். ஓகேவா? ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு ஃபேமிலியை பார்த்துட்டு நம்மளாலும் படிக்க முடியும். உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நீங்கள் நல்லா படிங்க. Thank you friends.